நான் வந்து வேற விதமா நான் நினைச்சது வேற, இங்க நடந்தது வேற.
Oh.
அதனால வந்து எனக்கு ரொம்ப சௌகரியமா இருந்துச்சு.
ம். ம்.
அஹ் பல்லு வந்து இம்ப்ளான்ட் பல்லு எல்லாத்தையும் எடுத்துட்டு இம்ப்ளான்ட் வந்து வச்சு டெம்பரரி பல்லு பொருத்துனாங்க. எனக்கு எந்த விதமான வலியோ பயமோ வந்து தெரியல.
ம்.
அவங்க அந்த மாதிரி வந்து நைஸா வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க.
ம்.
ரெண்டாந்தரம் வந்து ஒன் இயர்ல வந்து இந்த டெம்பரரி பல்லை எடுத்துட்டு வந்து இப்போ வந்து பெர்மனன்ட் பல் வந்து வச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அஹ் இது ரீசெக்கப்புக்கு வந்திருக்கேன்.
ம்.
இப்பவுமே வந்து எனக்கு வேற எந்த விதமான டிஃபிகல்டிஸ் எதுவுமே தெரியல.
ம்ஹ்ம்.
ரொம்ப நல்லா இருக்கு. டெம்பரரி பல்லை விட வந்து பெர்மனன்ட் பல்லு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு.
ம்ஹ்ம்.
ஆமா, அதனால எல்லாம் கடிச்சு சாப்பிடுறேன்.
<laughs>
இப்போ அஹ் சாப்பாடு எல்லாமே வந்து நல்ல முறையில் சாப்பிடுறேன். அது வந்து ரொம்ப நன்றி இந்த இங்க உள்ள டாக்டர்ஸ்களுக்கும் இங்க உள்ள ஸ்டாஃப்களுக்கும்.
ம்ஹ்ம்.
எனக்கு மெயினா வந்து பயத்தை போக்குனாங்க.